Sindhu Bhairavi சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப காயத்ரியோட கல்யாண விஷயம் தான் போய்கிட்டு இருக்கு. கல்யாணம் முடிவாகி பத்திரிக்கையெல்லாம் வந்து சாமி கோயில்ல வச்சு கும்பிடுறாங்க. முதல் பத்திரிக்கைய கோயிலுக்கு தானே வைப்பாங்க, குலதெய்வ கோயிலுக்கு. அதே மாதிரி வச்சு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே, அதாவது சம்மந்தி வீடும் சம்மந்தி வீடும் கோயில்லயே வந்து முதல் பத்திரிகைய மாத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம்னாவே என்னென்ன நடக்கும் அந்த சடங்கெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்ன இந்த பக்கம் வந்து பயங்கரமா சதி திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் எசைக்கு வந்து யாரையோ ஆளெல்லாம் செட் பண்ணி ஏதோ ஒரு பிளானை போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அதே மாதிரி இந்த சஞ்சையும் மாறனை கூப்பிட்டு வந்து பிளானை சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த மாதிரி கல்யாணத்துக்கு என்னைய தான் பந்தோபஸ்துக்கு கூப்பிட்டுருக்காங்க, நான் ஒரு பத்து போலீஸோட அந்த கல்யாணத்துல தான் இருப்பேன், நீ ஒரு இருபது அடியாட்களோட வந்து அங்கே தகராறு பண்ணி சண்டை போடுங்க, அப்ப எப்படியாச்சும் எல்லாத்தையும் மீறி வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணை தூக்கிக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் நடக்கிறத பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவரு ஒரு பிளானை போட்டுறாப்புல. அங்கே அப்படி ஒரு பிளானை போட்டுட்டு இந்த பக்கம் வந்து ஒரு ரவுடியை செட் பண்ணி அந்த கலவரத்தில் மாறனோட ஆட்கள் மாதிரி போய் ஆறுமுகத்தை போட்டு தள்ளிடணும் அப்படின்னு பிளானை போட்டுறாப்புல. அப்படி நடந்ததுன்னா அந்த பழி வந்து மாறன் மேலே தானே வரும். ஸோ இவர் அந்த பக்கத்து அதை சொல்லிவிட்டு இந்த பக்கம் தனியாக ஒரு ஆளை செட் பண்ணி ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பழியை இவங்க மேலே தூக்கி போட்டுடலாம்னு இங்கே ஒரு பிளானு, எசைக்கு ஒரு தனியாக ஒரு பிளானு. ஆக மொத்தத்தில் என்ன பிளானு, எப்படி என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறதே தெரியல. இந்த பக்கம் கல்யாண டேட்டு வந்துருச்சு. ஸோ கல்யாண மண்டபத்துக்கே வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.